அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். தமிழ் மறை தந்த வள்ளுவ பெருந்தகையுடைய தெய்வ வாக்கிலே வந்த திருக்குறளிலே பொருட்பால் என்ற ஒரு தொகுதியில் அங்கவியல் என்ற ஒரு பகுதியில் அறுபத்தி ஒன்பதாவது அதிகாரமாக தூது, அரசன் சார்பாக தூது செல்பவர்களுக்கு வேண்டிய தகுதிகள் என்ன, அவர்கள் தூது செல்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த அங்கவியல் அதிகாரத்திலே வள்ளுவ பெருந்தகை விளக்குகிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு காரியத்தை செய்வதற்கு ஒரு அமைச்சர்களுக்குண்டான தகுதியை சொன்னதற்கு பிறகு அமைச்சர்களுக்கு அடுத்த நிலையில் யாரை வைக்கிறார் என்றால் தூதனை வைக்கிறார். அமைச்சர் ஒரு அமைச்சன் எப்படி செயல்பட வேண்டும், அடுத்த நாட்டினுடைய எதிரி நாட்டை எப்படி கண்காணிக்க வேண்டும், நட்பு நாட்டோடு உறவு எப்படி வைத்து கொள்ள வேண்டும், அரசனுக்கு அவன் எவ்வாறு நன்றி உள்ளவனாக அல்லது நல்ல புத்திகள் சொல்பவனாக நல்ல யோசனை சொல்பவனாக இருக்க வேண்டும் என்ற தகுதிகளை அமைச்சு என்ற தலைப்பிலே சொன்னார். அதே அமைச்சனுக்குரிய அதே அளவீட்டை வைத்து கொண்டு ஒரு தூதனுக்கு சொல்கிறார். அதுதான் அந்த அமைச்சர் தூதன் ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒன்றுதான் பொறுப்பு. ஆனால் என்னங்கிறது வித்தியாசத்தை சொல்கிறேன். அமைச்சருக்கு சொல்வன்மை வேண்டும், அதுக்கு ஒரு அதிகாரம் கொடுத்தார். அதே மாதிரி தூதனுக்கும் வேண்டும். வினை தூய்மை வேண்டும். ஒரு செயலை செய்யும் போது எப்படி தூய்மையாக சுத்தமாக செய்ய வேண்டும் என்பதை அடுத்த அதிகாரத்தில் சொன்னார். அடுத்தது வினை திட்பம், அதை எப்படி நுணுக்கமாக ஒரு காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று அதை அடுத்ததை சொன்னார். அடுத்தது வினை செயல் வகை, அதை செய்யக்கூடிய வகை எவ்வாறு இருக்க வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எந்த காலத்தில் செய்ய வேண்டும், இது மாதிரி பல வகையான ஆலோசனைகளை சொல்கிறார். இப்போ அமைச்சருக்கு அடுத்தபடியாக ஒரு நாட்டில் ஒரு அமைச்சர் நல்ல கெட்டிக்காரராக இருக்கார், நல்லா இருக்கார். அமைச்சர் மாத்திரம் தகுதியுள்ளவராக திறமை இல்லாத இருந்தால் போராது. தூது ஒரு எதிரி நாட்டுக்கோ அல்லது நட்பு நாட்டுக்கோ ஒரு செய்தியை சொல்லக்கூடிய தூதன். அப்போல்லாம் கம்யூனிகேஷனுங்கிறது இதுதான், ஒரு ஆள் மூலமாக தான் கொடுத்து அனுப்ப முடியும். அந்த தூதனுக்கு உண்டான தகுதிகள் என்ன, அவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், அதை அருமையாக விளக்குகிறார். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் வேந்தவாம் பண்புடைமை தூதுரைப்பான் பண்பு. தன் நாட்டின் மீது அன்பும் உயர்ந்த குடிப்பிறப்பும் வேந்தன் விரும்புகின்ற உயர்ந்த பண்புகள் அமைதலும் தூது உரைப்பவனுக்கு வேண்டிய பண்புகள். அன்பறிவு ஆராய்ந்த சொல்வன்மை தூதரைப்பார்க்கு தூதுரைப்பார்க்கு இன்றியமையாத மூன்று. தன் நாட்டினே அன்பும் தெளிவான அறிவும் எதையும் ஆராய்ந்து பேசும் சொல்வன்மையும் தூது உரைப்பவனுக்கு இன்றியமையாத மூன்று தகுதிகள். நூலாருள் நூல்வல்லன் ஆகுதல் வேளாருள் வென்றி வினையுரைப்பான் பண்பு. அரசியல் நூல்கள் அறிந்தவருள் தான் வல்லவனாதலும் வேல் வீரர்களுள் வெற்றித்திறனை கொண்டவனாக இருத்தலும் தூது உடையவனுக்கு வேண்டிய சிறந்த தகுதிகள். அறிவுறு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றின் செறிவுடையான் செல்க வினைக்கு. இயல்பாகவே அமைந்த நுண்ணறிவும் தோற்ற கவர்ச்சியும் ஆராய்ந்து பெற்ற கல்வியறிவும் என்னும் இம்மூன்றின் செறிவை செறிவை உடையவனே தூது உரைப்பவன் ஆவான். தொகச் சொல்லி தூவாத நீக்கி நகச் சொல்லி நன்றி பயப்பதாம் தூது. விரிக்காமல் தொகுத்து சொல்லியும் இன்னா சொற்களை நீக்கியும் கேட்கும் மாற்றார் மகிழுமாறு சுவைபடச் சொல்லியும் தன் நாட்டிற்கு நன்மை விளைவிப்பவனே தூதன். கற்றுக்கண் அஞ்சான் செலச் சொல்லி காலத்தால் தக்கது அறிவதாம் தூது. கற்பன கற்றறிந்து அவரது கடும் பார்வைக்கு அஞ்சாமல் சொல்வ சொல்வதை அவர்கள் மனதில் பதியும்படி சொல்லி காலத்தோடு பொருந்துபவனை அறிபவனே தூதன். கடனறிந்து காலங்கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. தன் கடமையை அறிந்து நிறைவேற்றும் காலத்தையும் கருத்திற்கொண்டு ஏற்ற இடத்தையும் தெரிந்து நன்றாக சிந்தித்துச் சொல்பவனே சிறந்த தூதன். தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றின் வாய்மை வழியுரைப்பான் பண்பு. நடத்தையிலே தூய்மையும் தக்க துணைவரை உடைமையும் மனத்திலே துணிவு உடைமையும் ஆகிய மூன்றினையும் வாய்த்திருப்பவனாக விளங்குதலே தூதனின் பண்பு. விடுமாற்றம் வேந்தற்கு உரைப்பான் மடுமாற்றம் வாய்ச்சோரா வண்ணவன். தன் அரசன் சொல்லி அனுப்பியதை பிற வேந்தரிடம் சென்று உரைப்பவனாகிய தூதன் வடுப்படும் சொல்லை வாய் சோர்ந்தும் சொல்லாத திறன் உடையவனாக இருக்க வேண்டும்.
இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவர்க்கு உறுதி பயப்பதாம் தூது. தன் உயிருக்கு முடிவை தந்தாலும் அதற்கு அஞ்சி தன் கடமையிலே குறைவுபடாது தன் வேந்தனுக்கு நன்மை தரும் உறுதிப்பாட்டை செய்து முடிப்பவனே தூதன். இப்போ தூதற்குண்டான சிறப்புகளையெல்லாம் சொல்லியாச்சு. இப்போ இதை மூன்று நிலைகளில் பார்ப்போம். மூன்று யுகங்கள். ராமாயணம் திரேதாகலத்தில் நடக்குது, துவாபர யுகத்தில் மகாபாரதம் நடக்குது, இப்போ கலியுகம். இந்த மூன்று யுகங்கள்லேயும் மூன்று வகையான தூதர்களை நம்ம பார்ப்போமே. ராம அந்த தூதர் சொல்லக்கூடிய தகுதிகள் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம் விரிவாக. இந்த தூதர்களுக்கு என்னென்ன தகுதி இருக்கணும் மொத்தமாக இதை பத்து குறளில் சொன்ன தகுதி என்னன்னு கேட்டால், இயற்கையாகவே அவனுக்கு நல்ல குடி பிறந்தவனாக இருக்கணும். அதாவது அவன் பிறந்த குடியானது நல்ல சூழ்நிலையில் அவன் பிறந்து நல்ல சூழ்நிலையில் வளர்ந்துருக்கணும், முதல் தகுதி. அடுத்தது நல்ல நுண்ணறிவு உள்ளவனாக, கற்ற அறிவு உள்ளவனாக இருக்கணும், இரண்டாவது தகுதி. மூன்றாவது, தன் நாட்டின் மீது தன் நாட் தன் நாட்டின் மீது பற்றும் தன் அரசன் மீது அன்பும் பாசமும் கொண்டவனாக இருக்கணும். நாலாவது, தான் செல்லக்கூடிய இடத்திலே சொல்லக்கூடிய விஷயங்களை அரசன் முழுசாக எழுதியிருக்க மாட்டார், குறிப்பாக தான் எழுதியிருப்பார் ஒரு செய்தியை, அல்லது குறிப்பாக தான் சொல்லி விட்டுருப்பார். இதை சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லக்கூடிய தகுதி படைத்தவனாக இருக்க வேண்டும். ஒரு ஓலை கொடுத்து அனுப்புகிறாரு, அதில் அரசன், அந்த மாற்று அரசன் சந்தேகமோ அல்லது ஏதாவது கேட்டால், ஏன்னா இது ஓலையில் என்ன இருக்குன்னு தெரியாது, அரசன் வந்து இவரை சொல்லு இது பண்ணுவான்னு சொல்ல முடியாது. அப்போ அதுக்கு சாமர்த்தியமாக பதில் சொல்லக்கூடியவனாக இருக்க வேண்டும். இது எல்லாத்துக்கும் மேலே. தூதன் போகக்கூடிய ஒரு எதிரி நாடோ அல்லது போகும் வழியில் எதிரிகள் தாக்கினால் கூட அதை சமாளிப்பதற்கு புத்திசாலித்தனமும் வேண்டும், வீரமும் வேண்டும். வரக்கூடிய இடையூறுகளை தாண்டி சொன்ன செய்தி அங்கே போய் சொல்லணும். அல்லது எதிரி நாடாக இருந்தால் அங்கே அவனுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் தன் உயிருக்கு பயந்து தன்னுடைய நாட்டை காட்டி கொடுக்கவோ அல்லது தன்னுடைய அரசனை விட்டு கொடுக்கவோ கூடாது. அப்போ சொல்ல வேண்டிய விஷயங்களை தெளிவாக சொல்லிவிட்டு உயிருக்கு பயப்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை வேண்டும்.
அதனால் அருமையாக அரசியலில் இது பொருந்தக்கூடிய விஷயம். ராமாயணத்தில் எப்படி இருந்தது, மகாபாரதத்தில் தூது போனது யார், கலியுகத்தில் தூது யார், இது மூணையும் மூணு பிரிவாக பார்த்துருவோம். இது இன்றைக்கும் பொருந்ததுங்கிறக்காக சொல்கிறேன். ராமாயணத்தில் தூது போனவர் ஆஞ்சநேய பெருமாள். அவர் போகும்போது தேடித்தான் போகிறார். ஏன்னா அங்கே போய் சொல்லும் போதே சீதைகிட்ட சொல்லும்போது ராமதூதன்னு தான் சொல்கிறார். நான் ராமதாசன், ராமனுடைய தூதன். அந்த தூதன்கிற அடையாளத்துக்கு என்ன சொல்கிற கொண்டு போகிறாரு? ராமன் தன்னுடைய கணையாளியை கொடுத்து விடுகிறார் இல்லையா? ஏன்னா சீதையை பார்த்ததில்லை ராமன், அனுமன். ஆனால் சீதையை கண்டவுடன் தான் நம்பிக்கமான தூதன் என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஒரு கணையாளியை கொடுத்து விட்டார். அதை போய் பார்க்குறார், கதை தெரியும். இதை பார்த்து முடித்த உடனே இவருக்கு கோபம் வருது. இப்படிப்பட்ட ஒரு பதிவிரதையை பார்க்குறக்கே தெய்வமாக வணங்கக்கூடியவளை கொண்டு வந்து வச்சிருக்கானே, இவ்வளவு தூரம் என்னுடைய நாட்டினுடைய இதெல்லாம் பார்த்துட்டார். ஏற்கனவே போகும்போது அழகாக ராமாயணத்தில் சொல்வார், இந்த இலங்கையுடைய அமைப்பு, காவல் எல்லாத்தையும் பார்த்துட்டார். இப்போ ராவணனுக்கு எச்சரிக்கை கொடுக்கணும். இது ராமன் சொல்லிவிடலை. ராமன் சொல்லிவிட்டது என்னன்னா, சீதையை பார்த்துட்டு வாங்கன்னு தான் அனுப்பியிருக்கார். ஆனால் இவர் குறிப்பறிந்து ராவணனை பற்றிய செய்தி தெரியணும், ராவணன் எப்படிப்பட்டவன். அப்போ ராவணனை பார்ப்பதற்காக இவர் தன்னுடைய பலத்தை காட்டுறார், அசோகவனத்தை அழிக்கிறார். ராவன் ராவணன் முன்னால் கொண்டு நிறுத்துறாங்க. அப்போ ராவணன்ட்ட தன்னை அறிமுகப்படுத்தும் போது நான் ராமனுடைய தூதனாக வந்திருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்றார். இப்போ ராவணனுக்கு அவனுக்கு பல வகையான வாக்குவாதம் நடக்கிறது. ராமன் ராமனுடைய தன்மையையும் குணத்தையும் சொல்கிறார். சீதையை விட்டுடுங்கிறார், அவன் விட மாட்டேங்கிறான். அப்போது அங்கே சபையில் விபீஷணன் நன்னெறிகளை சொல்கிறான். இது எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டால், நுண்ணறிவோட அவர் ராமர் பேசுகிறதெல்லாம் கம்பராமாயணத்தில் ரொம்ப தெளிவாக வரும். அப்போ ராமனுடைய பலத்தையும் இவனுக்கு எதிர் எதிர்க்கூடிய துயரத்தையும் ஆஞ்சநேயர் முன்னாலேயே சொல்லிடுறார். சொல்லி ராமனுடைய கருத்தை ராமன் சொல்லிவிடலை, ராவணனை பாரு இப்படி சொல்லுன்னு. ஆனால் ராமனுடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கிறார். அப்புறம் வாலில் தீ வைக்கிறாங்க, உயிருக்கு ஆபத்து வருது, அதை மீறி வரார். இது ஒரு பக்கம்.
அடுத்ததாக இந்த தூதனுடைய சிறப்புக்காக சொல்கிறேன். மகாபாரதத்தில் போரை நிறுத்தவோ அல்லது துரியோதனனுடைய எண்ண ஓட்டத்தை ப பன்னெண்டு வருஷம் வனவாசமும் ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசமும் முடிஞ்சு விட்டது. இந்த நாட்டை திரும்ப கேட்கணும், யாரை தூது அனுப்புறதுன்னு யோசிக்கிறார்கள் இந்த பாண்டவர்கள். யோசிக்கும் போது கிருஷ்ணன் தான் அதுக்கு சரியான ஆள். ஏன் என்று கேட்டால் கிருஷ்ணன் ரெண்டு பேருக்கும் உறவு, உரிமையாக சொல்ல முடியும். கிருஷ்ணன் மீது த துரியோத துரோதனர், பீஷ்மர், கிருபர் எல்லாரும் நல்ல மரியாதை வைத்திருப்பார்கள். ஆகவே கிருஷ்ணனுடைய எண்ணத்தை, போர் வேண்டாம்ங்கிறத எண்ணத்தை, என்ன தர்மன் வந்து போர் வேண்டாம்னு சொல்கிறது தான் கிருஷ்ணன் அனுப்புகிறான். போரை தவிர்த்து விட்டு நமக்கு ஒரு அஞ்சு ஊர் கொடுத்தா போதும் போதும், ஏதோ ஒன்று கொடுத்தா போதும், நம்ம இருந்து நம்ம விருத்தி பண்ணி பண்ணிச்சிக்கலாம். கிருஷ்ணன் அங்கே போகிறான். போகும்போது இப்போ தெரியும் கிருஷ்ணனுக்கு போன உடனே இந்த து துரியோதனாதிகள், இந்த துஷ்ட சதுஷ்டர்கள்னு பேர், துரியோதனன், துச்சாதனன், சகுனி, கர்ணன், இவர்களுக்கு வியாச பகவான் சொல்கிற துஷ்ட சதுஷ்டர்கள், நாலு துஷ்டர்கள். என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கிருஷ்ணன் தான் வரப்போகிறான்னு ஆயிடுச்சு. உடனே திருதராஷ்டிரன் சொல்கிறான், பீஷ்மர் சொல்கிறார், கிருஷ்ணன் வந்து அவன் ஒரு நாட்டுக்கு அரசன் தான், நம்முடைய உறவினருங்கிறதுனால அவன் பாண்டவர்களுடைய செய்தி எடுத்துகிட்டு வரான், அவன் என்ன சொல்ல வரான்னு தெரியாது. ஏன்னா பாண்டவர்கள் யுத்தத்தை விரும்பினாலும் விரும்பலாம், சத்திரியங்கிற முறையில் சண்டை போட்டு வாங்கிக்கணும் வந்தாலும் வரலாம். அதனால அரச மரியாதையோடு அவனை வரவேற்று அவன் சொல்கிறத கேட்டு நல்லபடியாக பதில் சொல்லணும் அப்படின்னு துரியோதனுக்கு எல்லாரும் புத்தி சொல்கிறாங்க. ஆனால் இவர்கள் இரவு ஒரு ஆலோசனை பண்ணுறாங்க. இந்த கிருஷ்ணன் எப்படி இருந்தாலும் பாண்டவர்களுக்கு சாதகமாக தான் பேசுவான். இந்த கிருஷ்ணனை அவமானப்படுத்தி விட்டால் நம்முடைய கிருஷ்ணன் அவமானத்தினால போய் இந்த விஷயத்தில் தலையிடாமல் பாண்டவர்கள்ட்ட போய் சொல்லிடுவான், நம்மளை அவமானப்படி, அப்போ யுத்தம் வரும், யுத்தத்தில் அவர்களை ஜெயித்து விட்டு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர்கள் திட்டம். ஒரு ஆசனம் ஒன்று தயார் பண்ணுறாங்க. எப்படின்னா, ஒரு ஆசனம் தயார் பண்ணி கீழே பெரிய குழி சுரங்கம் மாதிரி அமைத்து அதில் சுரங்கத்துக்குள்ளே பெரிய பெரிய மல்லர்கள், மல்யுத்த வீரர்களெல்லாம் தயார் பண்ணி வச்சு கிருஷ்ணன் அந்த ஆசனத்தில் உட்கார்ந்த உடனே அந்த ஆசனம் கீழே போயிடும். இவன் கீ கிருஷ்ணன் வந்து கீழே பாதாளத்துக்குள்ளே விழுந்துருவான். விழுந்த உடனே அங்கேயே அவனை அடித்து கொன்னுடலாங்கிற திட்டத்தில் இவர்கள் நாலு பேரும் திட்டம் போட்டு வச்சிருக்கார்கள். கிருஷ்ணன் வரான் தூது சொல்றதுக்கு. வந்த உடனே கிருஷ்ணனை பார்த்த உடனே துரியோதனா ரொம்ப அழகாக வரவேற்கிறான். வா வா கிருஷ்ணா வரன்னு. இவனுக்கு கிருஷ்ணனுக்கு அப்பயே சந்தேகம் வந்துடுத்து, என்னடா துரியோதனன் வரவேற்கிறானே இவ்வளோ பிரியமா அப்படி. அந்த இடத்துல ரொம்ப அருமையான இடம் இது. இதை சொல்கிறதுக்கே ஒரு நாள் வேணும், இருந்தாலும் ஒரு குறுகிய நேரத்தில் சொல்லிடுறேன். கிருஷ்ணன் உட்கார்ந்த உடனே அப்படியே அந்த ஆசனம் கீழே போய்விடுகிறது. கிருஷ்ணன் விஸ்வரூபம் எடுத்து ஆகாயத்துக்கு பூமிக்காக நிற்கிறான். நின்ன உடனே எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். உடனே எல்லாரும் கிருஷ்ணனை சோஸ்திரம் பண்ண ஆரம்பிச்சுங்க. அச்சுதா அனந்தா கோவிந்தா கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரான்னு எல்லாரும் ஸ்லோ அவரை சோஸ்திரம் பண்ண ஆரம்பிச்சு விட்டார். இப்போ திருதராஷ்டிரன் கேட்குறான் பக்கத்தில் இருக்கிற சஞ்சயன்ட்ட, என்னப்பா கிருஷ்ணன் வந்தான், கிருஷ்ணனை துவாரகாபுரி மன்னனே வருகன்னு சொல்லி கட்டியம் கூறி அவனை வரவேற்றார்கள். திடீர்னு பார்த்தா எல்லாருமே கிருஷ்ணனை வந்து அவனுடைய நாமாவளியை சொல்லி கொண்டாடுறாங்களே, என்ன நடந்ததுன்னு கேட்குறான். அப்போ பக்கத்தில் இருக்கிற சஞ்சயன் சொல்கிறான், திருதராஷ்டிரே மன்னரே, உங்களுக்கு தெரியாதல்ல, கிருஷ்ணன் யார் தெரியுமா? அவன் எல்லாருக்கும் நாள் குறித்து வச்சிருக்கான். எல்லாருக்கும் அவன் குழி தோண்டி வச்சு நாள் குறித்து வச்சிருக்கிறவன். ஆனால் உன் பிள்ளைங்க அவனுக்கே குழி தோண்டி வச்சிருக்கு, இப்படி நடந்ததுங்கிற விஷயத்த சொல்கிறான். அப்போ உடனே திருதராஷ்டிரன் அழறான். ஏன்னா எல்லாரும் பார்த்துட்டு அவனுடைய விஸ்வரூப காரியத்தை பார்த்துட்டு எல்லாரும் புகழ்றாங்க. இந்த நாலு பேர் மாத்திரம் அதை லட்சியமே பண்ணல. இவன் கிருஷ்ணன் ஏதோ மேஜிக் பண்ணுறான். ஏன்னா கிருஷ்ணன் வந்து எப்போவுமே மாயங்கள் நிறைந்தவன் தான் அவன். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனைன்னு நாச்சியார் பாடுவான். மாமாயன்னு பேர் அவனுக்கு. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்றே நாமும் பலவும் நவின்றேலோ ரெம்பாவாயின்னு தான் ஆண்டாள் சொல்லுவான். அதனால் அவங்க அந்த நாலு பேரும் கிருஷ்ணனுக்கு இதே வேலையாக போச்சு, அவனுடைய மேஜிக்கெல்லாம் நம்மகிட்ட காட்டுறான், அதெல்லாம் நமக்கு செல்லாது அப்படின்னு. இப்போ திருதராஷ்டிரன் அழறான். என்ன அழறான் தெரியுமா? கிருஷ்ணா, எனக்கு நான் பிறந்ததுலேருந்து எனக்கு கண்ணு தெரியாது, நான் பிறவி குருடன். ஆனால் இதுவரை நான் அரசானாக இருந்ததுனால எனக்கு அந்த குறையே தெரியாமல் நான் இது வரைக்கும் இருந்துட்டேன். ஆனால் உன்னுடைய அற்புதமான காட்சி கிடைக்கும் போது என்னால் இதை பார்க்க முடியலையேன்னு சொல்லி கதறான். அப்போ கிருஷ்ணன் சொல்கிறான், மன்னரே உங்களுக்கு கண் பார்வை வேணுமான்னு கேட்டான். என்ன சுவாமி, யார் வேண்டாமா, சாதாரணமான காட்சி வேணும்னு பார்க்கறதுக்கே இந்த கண் பார்வை வேணும்னு ஆசைப்படுவோம். உன்னுடைய அற்புதமான உன்னுடைய தெய்வ தரிசனம் கிடைக்கிறது, இதை பார்க்கறதுக்கு வேண்டான்னு சொல்லுவேனா, கொடுத்தா நல்லா இருக்கும்னார். உடனே கிருஷ்ணன் அனுகிரகத்தால் அவனுக்கு பார்வை வந்தது. பார்வை வந்த உடனே அவனுக்கு இப்போ தான் முதல் தடவை உலகத்தை பார்க்குறான். பார்க்குற காட்சி கிருஷ்ணனுடைய காட்சி. கேசாதி பாதம் பாதாதி கேசம் பார்க்குறான். தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுகழல் கமலமண்ண தாள் கண்டார் தாளே கண்டார் தடக்கை கண்டாரும் அதுவே அப்படின்னு சொல்லி கம்பன் சொல்லுவான். அப்படியே கிருஷ்ணனை கேசாதி பாதம் பாதாதி கேசம் பார்க்குறான். பார்த்த உடனே கிருஷ்ணன் கேட்குறான், போதுமா அப்படிங்கிறான். போதும். இப்போ உனக்கு என்ன வேற என்ன வேணும்னு நான் கேட்டான் கிருஷ்ணன். உடனே திருதராஷ்டிரன் சொன்னான், சுவாமி மறுபடியும் என்னை குருடாக்கிடுனா. கிடைக்கப்பெறாத கண் பார்வையை, பிறவியிலேருந்தே கண் போன கண் பார்வையை கொடுத்த பகவான் பகவான் கேட்குறான் வேற என்ன வேணும்னு. நம்மள மாதிரி இருந்தா கண் பார்வை இருக்கட்டும் போன்ல. திருதராஷ்டிரன் பகவானை பார்த்ததுனால அவனுக்கு ஞானம் வந்தது. அவன் என்ன சொன்னான், எனக்கு இனிமேல் இந்த கண் பார்வை வேண்டானா, மறுபடியும் என்னை குருடாக்கிடுனா. ஏன்னா நான் பார்த்த காட்சி உன் காட்சி மாத்திரம்தான், அதோடையே எனக்கு இருக்கட்டும். இனிமேல் உன்னை பார்த்த கண்ணால் இந்த மரத்தையும் மட்டையும் என் பிள்ளையும் மனைவியும் பார்க்க விரும்பலை, எனக்கு மறுபடியும் குருடனாக்கிடுன்னா மறுபடியும் குருடாக்கிட்டார். இதில் இன்னொரு ரசமான கட்டம் இருக்குது. இவன் பார்த்து திருதராஷ்டிரன் சோஸ்திரம் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற காந்தாரிகிட்ட சொல்லுவான். காந்தாரி கேட்பான், என்ன சுவாமி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்களேம்பா. வேற ஒன்றும் இல்லை, கிருஷ்ணன் இப்படி விஸ்வரூபமாக காட்சி தரான்னார். சொல்லிட்டு அப்படியா நல்லா இருக்கா அப்படின்னா, ஓ ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககன சதுஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லட்சுமிகாந்தம் கமலநயனம் யோகி கிருத்தியா நகவ்யம் வந்தே விஷ்ணும்னு சொல்லி சொல்றார். அப்படி இருக்கான்னு இப்போ சொல்கிறார் திருதராஷ்டிரன், சுவாமி அம்மா நீ உன்னுடைய கண்ணு கட்டை நீயா தானே கட்டியிருக்க, அந்த கட்டை அவுத்துட்டு கிருஷ்ணனை பாரு, எவ்வளோ அருமையான காட்சி அப்படி. அப்போ இந்த காந்தாரி சொன்னா, இல்லை சுவாமி நீங்கள் பார்த்துட்டீங்கல்ல, நீங்கள் பார்த்தாவே போகிறோம், நீங்கள் பார்த்து சந்தோஷப்பட்டாவே எனக்கு போகிறோம், எனக்கு அப்படி ஒன்றும் பகவானுடைய காட்சி வேண்டியதில்லை, நீங்கள் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தாவே போரும்னா. இது பின்னால் மகாபாரதத்தில் வரும், அந்த கட்டை எப்போ அவுப்பாங்கிறது பெரிய கதை. அவ்வளோ வைராக்கியமானவ காந்தாரி.
அப்புறம் கிருஷ்ணன் சொல்கிறான், நமக்கு அந்த கதை தெரியும். அப்போ இந்த வள்ளுவனுடைய குறளுக்கு பாருங்க, தனக்கு உயிருக்கு ஆபத்து வந்தால் கூட அதையும் மீறி அதையும் சமாளித்து தான் வந்த செய்தியை சொல்லணும். தூதனுக்கு உண்டான லட்சணம். பகவானே இங்கே தூதனா வந்தப்ப கூட அவனுக்கு உயிருக்கு ஆபத்து வந்தப்ப கூட அதையும் மீறி, அதாவது தூதனுக்கு உண்டான இருக்கக்கூடிய இடைஞ்சலை வள்ளுவன் எப்பவே சொல்றார் பாருங்க. தன்னுடைய உயிருக்கு ஆபத்து வந்தால் கூட அதையும் மீறி அரசன் சொல்ல செய்தியை சொல்லிவிட்டு தன்னுடைய நிலையை வெளிப்படுத்தணும். இது இது துவாபர யுகம். இப்போ கலியுகத்துக்கு வருவோம். நம்ம காலத்தில் நம்ம பார்த்த காட்சியை சொல்லட்டுமா? நிறைய இருக்குன்னாலும் ஒரே ஒன்றை சொல்கிறேன். சமீபத்தில் பாகிஸ்தானுடைய வான்வெளி தாக்குதல் நடந்தது. அந்த வான்வெளி தாக்குதல் நடக்கும்போது அபிநந்தன்னு நம்முடைய நாட்டை சேர்ந்த ஒரு விமான ஓட்டி அதை விரட்டிட்டு போகிறார். அந்த நம்ம நாட்டுக்குள்ளே வர விடாமல் தடுத்து கொண்டு அந்த விமானங்களை பல பேர் போகிறாங்க. அதில் போனதில் அபிநந்தன் அந்த பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே போய் எல்லைக்குள்ளே போயிடுறார். எல்லை வரைக்கும் விரட்டி கொண்டு விரட்டிட்டு விரட்டி வேண்டிய ஆள் போய் அங்கே பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே போன உடனே பாகிஸ்தானுக்காரன் சுட்டுறான் அந்த விமானத்தை. கீழே விழுந்துடுது. இவனை கைதியாக பிடித்து விடுகிறார்கள். நீங்கள் அதை நல்லா அப்போ தொலைக்காட்சியில் பார்த்தோன்னா தெரியும். அந்த அபிநந்தனை சுற்றி ஒரு பத்து பதினைந்து வீரர்கள் துப்பாக்கியோடு அவனை அவன் முன்னால் நிற்கிறாங்க. நீங்கள் நன்றாக அந்த காட்சியை காட்டினே காட்டினாங்க தொலைக்காட்சியில். அந்த அபிநந்தன் கொஞ்சம் கூட தயக்கமே இல்லை. முகத்தில் ஒரு கலவரமோ பீதியோ இல்லாமல் தைரியமாக ஏற்றுனான். அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, நீ யார்? அப்போ நான் யாருங்கிறத சொல்கிறார். சொல்லிட்டு உன்னுடைய திட்டம் என்ன, எப்படி என்னுடைய நாட்டுக்குள்ளே நுழைஞ்ச, என்ன எல்லா இதையும் கேட்கும்போது நான் அதையெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் அவற்றையெல்லாம் சொல்ல மாட்டேன்னு சொல்லி தெளிவாக மறுத்து பேசுகிறார். அப்புறம் நாட்டுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடக்குது. க பிரதமர் நம்ம பிரதமர் இது பண்ணுறாரு. அப்புறம் அந்த அபிநந்தனை பத்திரமாக ஒப்படைக்கிறார்கள். அப்போ அந்த அபிநந்தன் அங்கே என்ன செய்தியை அங்கே வெளியிட்டு காட்டினார்னா, நீ என்னுடைய எல்லைக்குள் வந்தால் உன்னை உன்னுடைய எல்லை வரை துரத்தி சென்று உன்னை திரும்ப தாக்கக்கூடிய பலம் எங்களுக்கு இருக்குது. தனி ஒருவனாக தான் அவர் போனார், விரட்டிட்டு போனார். மற்றவங்கெல்லாம் இது தனி ஒருவனுக்கே எனக்கே உன்னுடைய எல்லைக்குள்ளே புகுந்து உன்னுடைய படையை சமாளிக்கக்கூடிய தைரியம் இருக்குன்னா என்னுடைய நாடு எப்படிப்பட்டதுங்கிறத சொல்லாமல் சொல்லி காமிச்சு. இது கலியுகத்திலையும் ஒரு தூதருக்கு உண்டான லட்சணம். அதாவது தன்னோட உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் கூட அதை துச்சமாக மதித்து தன்னுடைய கொள்கையையும் தன்னுடைய நாட்டினுடைய செய்தியையும் எதிரி நாட்டுக்கோ நட்பு நாட்டுக்கோ தெளிவாக சொல்ல வேண்டியது தூதனுடைய கடமை என்பதை கலியுக ஆகனால வள்ளுவனுடைய வாக்கு முக்காலத்துக்கும் பொருந்தும். எல்லா யுகங்களுக்கும் அது இன்னும் எத்தனை யுகங்கள் தாண்டினாலும் வள்ளுவனுடைய வாக்கானது பொருந்தும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் என்பதை கூறி, அதனால் வள்ளுவனுடைய நம்ம வே அது வந்து வள்ளுவனுடைய வாக்கு திருக்குறள் என்பது ஒரு வேத புஸ்தகம் அல்லது சட்ட புத்தகம். அது மூணு வகையில் சொல்லலாம். திருக்குறளை ஒரு நெறி நூலாகவும் பேசலாம், நமக்கு நல்ல வழிகாட்டக்கூடிய நீதி நூலாகவும் சொல்லலாம். நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதுக்கு ஒரு சட்டம் வகுத்து கொடுத்த சட்ட புஸ்தகமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது அதையே வேதமாக கடைப்பிடித்து அதை வாழ்க்கை வேத நெறியை கடைப்பிடிக்கக்கூடிய மாதிரி அதையே வேதமாக பா கொண்டு அதையே க கடைப்பிடிக்க தகுந்த ஒரு நூலாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஆக திருக்குறள் ஒரு நன்னெறி நூல், ஒரு சட்ட புத்தகம் மற்றும் ஒரு வேத நெ வேத நெறி நூல் என்பதை வள்ளுவன் பல்வேறு பரிமாணங்களில் காட்டுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுவேரழைத்தனம் சீர் அருளாத இறைவான் ஈதாராய் பறையலரும் பாவாய் எற்றைக்கும் ஏழையல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே அவன் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றே நம் காமங்கள் மாற்றேலோரும் பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.